ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல கொஞ்சம் பொலிட்டிக்கல் கண்டென்ட் பேச போறோம். சில இன்சைட் இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது, அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். ஜென்ரலாக ஒரு எலெக்ஷன் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த அலைன்ஸ் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக நடந்துட்டு இருக்கும். அந்த சுச்சுவேஷனை பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்கும். யார் யார் கூட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பட் என்ன நடக்கும் அப்படின்னா, காலையில ஒருத்தவங்க கூட உட்காந்து டீ பார்ட்டி நடத்திட்டு இருப்பாங்க, சாயங்காலம் பார்த்தா இன்னொரு கட்சி கூட போயிட்டு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இதை மாதிரி காமெடிலாம் நிறைய நடக்கும், பார்த்துருக்கோம். பட் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, 2026 எலெக்ஷனுக்கான அலைன்ஸ் ஃபார்மேஷன் அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இப்போவே தொடங்கிட்டாங்க. என்ன காரணம், இன்னும் எலெக்ஷனுக்கு அவ்வளவு நாள் இருக்கே அப்படின்னு பார்த்தா 26ல இருக்கக்கூடிய களம் அப்படிங்கிறது தான். ஏன்னா 4 முனை போட்டி நடக்குமா, 5 முனை போட்டி நடக்குமா, எத்தனை முனை போட்டி உருவாகும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு 26 எலெக்ஷன் களம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை மாதிரி இருக்கிறப்போ என்ன ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா, பல முனைகள் போட்டி நடக்கிறப்போ அந்த கேம் அப்படிங்கிறது ஒன் சைடடா போயிடும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுவும் பொதுவா எப்படி போகும் அப்படின்னா, ரூலிங் பார்ட்டியா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமாக தான் போகும். அவங்க ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த எலெக்ஷன் முடிவுகள் இருக்கும். மற்ற கட்சிகள்லாம் என்ன நினைக்கிற முடிவை பார்த்துட்டு என்ன நினைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஐயோ ஏன்டா இன்னைக்கு பிரிஞ்சு நின்னோம், இவ்வளவு அசிங்கமா போயிடுச்சு, இவ்வளவு கம்மியா ஓட்டு வந்துருச்சு அப்படின்னு கேவலப்பட்டு யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அதை மாதிரிலாம் நடந்துடக்கூடாது, இப்பயே ஒரு அலைன்ஸை ஃபார்ம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு மற்ற கட்சிகள் எல்லாமே வர தொடங்கியிருக்காங்க. அப்படி பார்க்குறப்போ நம்ம நேரடியாக புரிஞ்சிக்க முடியுது, இப்போதைக்கு டிஎம்கே தான் அந்த டிரைவிங் சீட்ல இருக்காங்க, பவர்ஃபுல்லாகவும் இருக்காங்க. ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாமே ஏடிஎம்கேலேருந்து இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே தனித்தனியாக சிதறி கிடக்கிறதுனால அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ டிஎம்கேவுக்கு இணையாக ஒரு பவர் அங்கே கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அது அலைன்ஸில் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏடிஎம்கேவும் தனியாக பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி என்டிஏவும் வந்து பிஜேபி இருக்கக்கூடிய என்டிஏவும் தனியாக பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நாம எல்லாம் என்ன யோசிச்சுட்டு இருந்தோம்னா, ஏடிஎம்கேவும் என்டிஏ அலைன்ஸும் ஒன்று சேருவாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா இங்க ஒரு பவர்ஃபுல் சக்தியா உருவாவாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். பட் இவங்க ரெண்டு பேரும் யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, seeman கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏடிஎம்கே நாங்க ஒரு ஆஃபர் தரோம், நீங்க இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்டிஏவும் அதே தான் சொல்றாங்க. எப்படி இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த ஐபிஎல் ஆக்ஷன் நடக்கும்ல, அதாவது ஒரு பிளேயரை நான் 8 கோடிக்கு எடுக்கிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா, இன்னொருத்தவங்க நான் 9 கோடிக்கு எடுக்கிறேன் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படி இதுல ஏடிஎம்கே என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு வந்து ஒரு 70 சீட்லேருந்து 75 சீட்டு வரைக்கும் கொடுக்குறோம், அதே மாதிரி டெபுட்டி சிஎம் போஸ்ட் கொடுக்குறோம் நாங்கள் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் என்டிஏ பக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களாவது அதான் கொடுக்குறாங்க, நீங்க வாங்க, நாங்கள் அந்த மெஜாரிட்டிக்கு 117 சீட்டு தேவையில்ல தமிழ்நாட்டில், ஸோ அந்த சீட்டு வரைக்கும் உங்களுக்கு தரோம், அதே மாதிரி நீங்கள் தான் எங்கள் சைட்லேருந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு இந்த பேரம் போகும் அப்படின்னு தெரியல. ஏன்னா என்டிஏ தரப்புல பிஜேபி இருக்காங்க. நான் எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா annamalai அவர்களை தான் ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நிறுத்துவாங்க அப்படின்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்டிஏ சைடு இதை மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கிறது உறுதி செய்யப்பட்ட செய்தி தான். ஆனா எல்லாருக்கும் ஒரு ஷாக், ஏன் என்டிஏ இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் என்னன்னா தனித்தனியா நின்னா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது உறுதியா தெரியுது. ஸோ அதனால 8.2% ஒரு ஓட் பர்சன்டேஜ் வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழரை வந்து நமக்குள்ள கொண்டு வந்துட்டா நம்ம வந்து ஒரு பெரிய மேஜர் போல அங்க வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மையும் கூட தான். ஏன்னா இப்போ லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து என்டிஏ அலைன்ஸ் வந்து 18% வாங்கியிருந்தாங்க. இதே கூட வந்து seeman சேர்றாரு அப்படின்னா அப்படியே டபுள் ஆகும். கிட்டத்தட்ட இவங்க 18% இருந்தாங்க, அவங்களோட குரோத் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பக்கம் சீமானோட குரோத் அப்படிங்கிறது இருக்கிறப்போ ஒரு 30% வாக்கு அப்படிங்கிறது என்டிஏ அலைன்ஸுக்கு ஈஸியா இருக்கும். பல முனை போட்டி நடக்கிறப்போ 30% வாக்கு அப்படிங்கிறது ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு போதுமான ஒரு ஓட்டு சதவீதம் தான். அதே மாதிரியே தான் டிஎம்கேவுக்கும் இருக்கு. அப்படிங்கிறப்போ இங்க எப்படியாவது உள்ள கொண்டு வந்துட்டா போதும், நம்ம ஜெயிச்சு அந்த வந்துடலாம், டஃப் கொடுத்துடலாம் டிஎம்கேவுக்கு அப்படிங்கிற போட்டி தான் போய்கிட்டு இருக்கு. இதுல ஆனா seeman என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவரு இங்க வந்தா நம்ம தலைக்கீழ நாமளே நம்ம தலையில மண்ணவாரி போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அவர் விமர்சிச்சது எல்லாமே ஒண்ணு பிஜேபியை விமர்சிப்பார், இன்னொன்னு திராவிட கட்சிகளை விமர்சிப்பார். இங்க பார்த்தோம்னா ஏடிஎம்கே திராவிட கட்சி அதுக்குள்ளதான் வந்துடுறாங்க. அவர் seeman வந்து எங்க சித்தப்பா, என்னுடைய பொது எதிரி திமுக தான் அப்படின்னு சொன்னாலும் ஏடிஎம்கேவும் அந்த திராவிட கட்சிக்குள்ளதான் வந்துடுறாங்க. ஸோ நாளைக்கு ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணா seeman இது வரைக்கும் எடுத்து வச்ச அந்த அரசியல் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகும். அதே மாதிரி என்டிஏ கூடயும் அவர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பட் உடனே எல்லாம் சொல்லலாம் அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு. பட் அது வந்து ஒரு எக்ஸெப்ஷன் கேஸ். நான் சொல்றது இப்போ இருந்துட்டு இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிற விஷயம். seeman என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா டிவிகே கூட ஒரு பெரிய பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்கார். ஏன்னா விஜய் கூட அவர் வந்து ஒரு எப்படியாவது ஒரு கொலாபரேஷனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு அவருடைய பேச்சிலே நம்ம புரிஞ்சிக்க முடியும், அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசக்கூடிய விதம். ஏன் அப்படின்னா விஜய் கூட ஃபார்ம் பண்றப்போ பெரிய விமர்சனங்கள் எதுவுமே வராது. ஏன்னா விஜய் வந்து இப்போதைக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பர்சனா, ஃப்ரெஷ்ஷான ஒரு பார்ட்டியா இருக்காங்க அவங்க. ஸோ அப்படிங்கிறப்போ விஜய் மீது ஒரு ஸ்கேம் இருக்கு, அது செஞ்சுட்டாரு இது செஞ்சுட்டாருன்னு எந்த விஷயத்தையும் யாரும் சொல்ல முடியாது. அப்படிங்கிறப்போ விஜய நம்ம என்டிகேக்குள்ள கொண்டு வந்துட்டா ntk பிளஸ் tvk அப்படின்னு ஒரு ஃபார்மேஷன் வந்தது அப்படின்னா ஏடிஎம்கேவை தாண்டி போயிடலாம், என்டிஏவை தாண்டி போயிடலாம், ஒருவேளை டிஎம்கேவுக்கு டஃப் கொடுக்குற இடத்துக்கு கூட போயிடலாம் அப்படின்னு seeman கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியா ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்க டைம்ல விஜய் வந்து நாங்க தான் பிரைமரி போல், எங்களை சுத்தி ஒரு டீம் ஃபார்ம் ஆனாலும் ஆகுமே தவிர நாங்க யாரு கூடயும் போய் சேர மாட்டோம் தான் விஜய் சைட்ல இருந்து பேசக்கூடிய ஸ்போக்ஸ் பர்சன் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இப்போ இந்த ஃபார்மேஷன் அப்படிங்கிறது, அலைன்ஸ் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது எங்க போய் முடியும் அப்படின்னு தெரியல. இவங்க இந்த யோசிச்சிருக்காங்கல்ல, இப்போ நம்ம அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்னு, அது உண்மைதான். ஏன்னா இவங்க இப்படி சிதறி கிடக்கிறது அப்படிங்கிறது இப்போ ரூலிங் பார்ட்டியா இருக்கக்கூடிய டிஎம்கேவுக்கு அந்த ஜெயிக்கக்கூடிய அந்த விஷயத்தை ரொம்ப ஈஸ் பண்ணி விடுது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க தான் பவர்ல இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இப்பயே ஏதாவது அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பட் seeman அதுக்கு இடம் கொடுப்பாரா, இல்லை annamalai என்ன முடிவு எடுப்பார்? ஏன்னா சீமானுக்கு வந்து நாங்கள் சீஃப் மினிஸ்டர் அந்த வேட்பாளராக நிறுத்துறோம் அப்படின்னு கூப்பிடுறப்போ அதே இடத்த annamalai seeman கேடருக்கு ஈக்குவலா annamalai அப்படின்னு ஒரு பர்சன் இருக்கப்போ அங்க அந்த ஃபைட் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும்ல. ஏற்கனவே எடப்பாடி annamalai அந்த ஃபைட் வந்து தான் ஏற்கனவே தனித்தனியா உடஞ்சி போனாங்க. இப்ப சீமானு கூட இந்த மாதிரி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது எங்க இந்த அரசியல் நகர்வு நடக்குது அப்படின்னு தெரியல. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தான், ஒரு அது பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, ஒரு கேம் அப்படிங்கிறது ஒரு ஒன் சைடடா முடிஞ்சிடக்கூடாது. இவங்க வந்து ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிட்டாங்கப்பா, இவங்க அவங்களுக்கு டஃபே கொடுக்கல அப்படின்னு இருந்தா அது நல்லாவே இருக்காது. பட் அவங்களுக்கு ஈக்குவலா ஒரு ரூலிங் பார்ட்டி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஈக்குவலா அவங்க சீட்டுக்கு பக்கத்துல இன்னொரு அப்போசிஷன் பார்ட்டி வந்தாதான் அந்த ஃபைட் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதுதான் சொல்லப்போனா ஒரு ஹெல்த்தியான ஒரு பாலிடிக்ஸும் கூட. ஸோ அதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகணும் அப்படின்னா எதை மாதிரியான ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆனால் நல்லா இருக்கும். டிஎம்கே அப்படிங்கிறவங்க அவங்க ஒரு பெரிய அலைன்ஸோட இருக்காங்க. பட் அதை அப்போஸ் பண்ணி வரக்கூடியவங்க, நாங்க தான் உங்களுக்கு சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எதை மாதிரியான ஒரு அலைன்ஸை ஃபார்ம் பண்ணா நல்லா இருக்கும், அது யார் தலைமையில உருவானா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.